அடுப்பை பற்ற வச்சு ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு அது பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10லேருந்து 12 பீஸ் இருக்கும். அதை கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு முறை பரட்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா ஓரளவுக்கு லைட்டாக சிவந்து வந்ததுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அவரைக்காய், அதாவது கோழி அவரைன்னு சொல்லுவோம், கூட்டுக்கு உண்டான, சாம்பாரில் போடுற அவரை கிடையாது, கூட்டுக்குன்னு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், உங்களுக்கு எல்லாரும் தெரியும், கோழி அவரைன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. அந்த அவரையை நான் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த அவரைக்காயை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நாம் வதக்கி விடணும். காயை போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றி வேக விட வேண்டாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் எண்ணெயிலேயே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுட்டு அது ஓரளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர், அதாவது ஒரு 50 மில்லி அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இதை மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு லோ ஃப்ளேமில் அது ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வேகட்டும். இதுக்கு இடையில நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம், கூடவே 4-5 பல் பூண்டு, கூடவே காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய். நான் 2 மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் காரமாக இருக்கும். உங்களுக்கு நீள் மிளகாயாக இருந்தால் ஒரு கூட ஒன்று சேர்த்துக்கோங்க. அதை கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி மையாக அரைக்காதீங்க, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 நிமிஷமாக லோ ஃப்ளேமில் இந்த அவரைக்காய் வெந்திருக்கு. காய் நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணியை நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் ஒரு முறை நல்லா அதை கலந்து விட்டுட்டு நாம் மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா பேஸ்ட்டு அதை இதோட சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த மூணும் சேர்ந்து இந்த அவரைக்காய்க்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. உடனே சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் துருவலை போட்டுட்டு நீங்கள் உடனே கலந்துட்டு எடுத்துடலாம். ஒரு வேளை காலையில் வச்சு லஞ்சுக்கு கொடுக்குறதா இருந்தால் கூட ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பரான அவரைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பெரியவங்க முத கொண்டு சின்னவங்க வரைக்கும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. நம்ம வேறு இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.